C S K real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்க இருக்குன்னா சூரப்பட்டு வேலம்மாள் ஸ்கூல் ஆன் ரோட்ல இருக்க மக்களே. இந்த ஆன் ரோட்ல இருந்து சரியா வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் அப்படி வேலம்மாள் ஸ்கூல் பேக் சைடில் ஒரு அழகான ரெண்டு ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு மற்றும் ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு கிரவுண்டு மற்றும் அரை கிரவுண்ட்ல ரெண்டு ப்ராப்பர்ட்டி, அதுவும் அப்ரூவ்டாக எடுத்து வந்திருக்கேன். நீங்க விரும்புற மாதிரி ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவில் என்னென்ன கனெக்டிவிட்டி இருக்குது, என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிடுறேன். நம்ம பார்த்துட்டு இருக்கிற வேலம்மாள் ஸ்கூலுக்கு அப்படி பேக் சைடில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்குது. வேலம்மாள் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் ஆன் ரோட்ல அமைஞ்சிருக்குது. அதே சமயம் நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து டூ ஹண்ட்ரட் மீட்டர் அப்படி பேக் சைடில் அட்ஜாயின்ல அமைஞ்சிருக்குது. நல்ல பஸ் கனெக்டிவிட்டி உள்ள ஏரியா. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் லெஃப்ட் நீங்க பார்க்குற ஏரியாவில் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல நம்ம டச் பண்ணிடலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ரைட் எடுத்துட்டீங்கன்னா இங்கே வந்து புழல் கேம்ப், புழல் சிக்னல் வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். இந்த இடத்துல இருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வில்லிவாக்கம், அதே சமயம் எடுத்துட்டீங்கன்னா நம்ம அண்ணா நகர்லாம் வந்து ஒரு அஞ்சு டு ஆறு கிலோமீட்டர்லாம் நம்ம டச் பண்ணிடலாங்க. அதுக்கு பார்ப்போம் நம்ம வாங்க ப்ராப்பர்ட்டி எப்படி, என்ன சிறப்புகள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு உங்களுக்கு மக்களே வர்ற வழிகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க மக்களே. இது கரெக்டாக ப்ராப்பர்ட்டிக்கு வர வழிகளில் என்னென்ன சிறப்புகள் இருக்குதுன்னு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ரெசிடென்சியல் ஏரியா, பக்கா சிஎம்டி அப்ரூவோட நம்ம ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நாற்பதுக்கு அறுபது ஒரு கிரவுண்டு வேணாலும் எடுத்துக்கலாம், இருபதுக்கு அறுபது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப நம்ம பிரித்து தர ரெடியாக இருக்கும். மொத்த லேண்டு வேணாலும் ஒரு கிரவுண்ட் லேண்டு வாங்கினாலும் நம்ம வாங்கிக்கலாம். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் வந்து two hundred metre, main road two hundred metre, market ஒரு இரநூறு மீட்ரு, எல்லாமே இரநூறு மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. அதே சமயம் பிளாக் டாப் ரோடு போட்டாங்க, இபி வந்துருச்சு, அண்டர் கிரவுண்ட் ப்ராசஸில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ வந்துருச்சு. ஏ டு Z உங்களுக்கு வந்து எல்லாமே அண்டர் கிரவுண்ட் ப்ராசஸில் இந்த ஏரியா டெவலப் ஆயிடுச்சுங்க மக்களே. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவில், ரொம்ப சைலண்டான ஏரியாவில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஒரு ரொம்ப ரீசனான ரேட்டில் இன்றைக்கி ஐயாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு ஒரு லேண்டு கிடைக்குதுன்னா சிட்டிக்குள்ளே இந்த மாதிரி லோவஸ்ட் ப்ரைஸில் கிடைக்க வாய்ப்பே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் ஆன் ரோட்டில் எட்டாயிரம் ரூபா சதுரடி போயிட்டு இருக்குது. நம்ம சேனல்லே நம்ம போட்டிருக்கிறோம். இந்த ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனான ரேட்டில் உடனே வீடு கட்டுறதுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். இதோட விலை அறுபத்தி ஆறு லட்ச ரூபா அரை கிரவுண்டு. ஒரு கிரவுண்டாக வாங்கினா ஒரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டியோட வியூ பாருங்கள். இந்த வீட்டிலேருந்து பக்கத்தில் தான் இடம், இதுதான் இடங்க.
மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்லை லேண்டாக வேணாம், எனக்கு வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுங்கனாலும் நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி தர ரெடியாக இருக்க மக்களே. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களது மேலான ஆதரவுக்கு நன்றி மக்களே. நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட்.